இது இல்லாமல் last time EB connections power அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அது கூட இந்த வாட்டி கம்மி பண்ணுறதுக்கு நம்ம முன்னாடியே ஃபர்ஸ்ட் கீழே இருந்து எல்லா எக்யூப்மெண்ட்டு, அடிஷ்னல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு வச்சிருக்கோம்.
மேடம்,
உங்களுக்கு தெரியும், சவுத் வெஸ்ட் மான்சூன்னா நமக்கு மெயின்லி கூடலூர், பந்தலூர் சைடு அதிகமாக வரும். ஸோ அங்கே வந்து ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கிற மக்கள் வந்து அலர்ட்டாக இருக்கணும். நாங்கள் மானிட்டர் பண்ணுறோம். வாட்டர் லெவல்ஸ் ஜாஸ்தி ஆகும்போது நாங்களே அவங்களுக்கு எவாக்குவேட் பண்ணுவோம். இங்கே வந்து நம்ம குன்னூர், கோத்தகிரி சைடு கொஞ்சம் இப்போ ஊட்டி குந்தா கூட இந்த சவுத் வெஸ்ட் மான்சூனில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எஸ்பெஷலி குந்தா ஏரியாவில் அவலாஞ்சி சைடில் அங்கே ஹேபிடேஷன்ஸ் கம்மி தான் இருக்குது. ஆனால் இருக்கிற அவங்களுக்கு நம்ம மானிட்டர் பண்ணோம். இப்போதைக்கு எந்த மாதிரி பேனிக் ஆகுறதுக்கு வாய்ப்பில்லை. எல்லாருக்கும் தெரியும், கனமழை இல்லை, சிறுமழை கண்டினியூஸாக வந்தால் கூட நமக்கு லேண்ட்ஸ்லைட் ஆகுற வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாரும் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். ப்ரெஸ் கூட உங்களுக்கு எந்த வல்னரபிள் ஏரியா எங்கே எங்களோட லிஸ்ட், என்னோட லிஸ்ட்டில் இருக்கிற இல்லாமல் இருக்கிற இது இடம் கூட உங்களுக்கு தெரிஞ்சுன்னா உடனே எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க, நாங்கள் ஆக்ஷன்.